உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க என்னம்மா பண்றீங்க? காய்கறி விற்கிறீங்களா?
ஆ.
என்ன காயெல்லாம் வச்சிருக்கீங்க?
சுண்டைக்காய்.
சுண்டக்காய் வச்சிருக்கீங்களா?
ஆ, சுண்டைக்காய்.
சுண்டக்காய் எங்க இருக்கு?
இந்தா.
ஆ, சுண்டக்காவா?
ஆ.
சரி சரி. அப்புறம் என்ன வச்சிருக்கீங்க?
தக்காளி.
தக்காளி வச்சிருக்கீங்களா?
ஆமா.
அப்புறம் என்ன என்னென்ன வச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
அப்புறம் என்ன வச்சிருக்கீங்க?
அப்புறம் வெங்காயம் வச்சுக்க.
ஆ. வெங்காயம் வச்சிருக்கீங்களா?
மிளகாய் வச்சுக்க.
மிளகா வச்சிருக்கீங்களா?
ஆ.
அப்புறம் என்ன வச்சிருக்கீங்க? என்னது அது?
தக்காளி.
தக்காளியா?
ஆ.
அப்புறம் என்ன வச்சிருக்கீங்க?
அப்புறமா
ஆ.
வெண்டைக்காய் வச்சுக்க.
வெண்டைக்காய் வச்சிருக்கீங்களா?
ஆமா.
எங்க வெண்டைக்காய்?
இங்க.
ஐயையோ, அது பச்சை மிளகா.
பச்சை மிளகாய். ஆமா அம்மா, ஏன் வெண்டைக்காய்?
ஓகே ஓகே, அப்படியா?
ஆமா.
அப்புறம் கத்திரிக்காய் எங்க இருக்கு?
கத்திரிக்காயா?
ஆ.
கத்திரிக்காய் காணும்.
காணோமா?
ஆ, கத்திரிக்காய் காணும்.
உருளைக்கிழங்கு எங்க இருக்கு?
இங்க.
உருளைக்கிழங்கு அங்க இருக்கா? சரி சரி.
உனக்கு எங்க செல்லக்குட்டி எங்க போச்சு?
பாட்டு பாட்டு.
உனக்கு எங்க செல்லக்குட்டி எங்க போச்சு? அம்மா, உனக்கு எங்க செல்லக்குட்டி எங்க போச்சு?
ஆ. எங்க போச்சு?
கத்திரிக்காய் குயல தூங்க போச்சா?
ம்.
கத்திரிக்காய் இது காயிச்சு.
ஆ.
அவனுக்கு நினை தேடிச்சே.
அப்படிங்களா?
ஆ.
Okay okay. ம். அப்புறம் தட்டில் எடுத்து வச்சிருக்கீங்களா காய்கறிலாம்?
ஆ.
சரி சரி. ஆ.
மொழி.
காய்கறிலாம் எவ்வளவு? காய்கறிலாம் எவ்வளவு?
வா.
100 ரூபாயா?
ஆ.
எல்லா காயுமே 100 ரூபாயா?
ஆ.
எதை எடுத்தாலும் 100 ரூபாயா? எடுத்தாலும் 100 ரூபாயா? சஸ்மிகா, எந்த காய் எடுத்தாலும் 100 ரூபாயா?
ஆ. ஆமாம்மா.
வெள்ளைப்பூடு எவ்வளவு? பூண்டு எவ்வளவு?
ஆச்சியே.
என்னது 1000ஆ?
ஆமா.
ஒரு வெள்ளைப்பூடு 1000ஆ?
ஆ.
நீங்க என்ன எல்லாமே நிறைய காய்கறி ரேட்லாம் அதிகமா வச்சிருக்கீங்க?
சும்மா வச்சுக்க.
சும்மா வச்சிருக்கீங்களா? அப்ப நாங்க எப்படி சாப்பிடுறது?
ஆமா. ம்.
அது என்னது?
வெங்காயம்.
வெங்காயமா?
ஆமா.
சரி சரி.
தக்காளி வெங்காயக்கு யாருக்கு வேணும்? தக்காளி தக்காளி வெங்காயம் வாங்குவா.